Hello friends, welcome back to my channel Elam cooking. நம்ம இன்றைக்கி கல்யாண வீட்டு கேசரி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் சூடுபடுத்திக்கோங்க. கடாயில் கா கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் பத்து உலர் திராட்சை, பத்து பாதாம் சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. பாதாம் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்துக்கோங்க, இல்லை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எனக்கு கேசரியில் வந்து பாதாம் போடுறது ரொம்ப பிடிக்கும், அதனால தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சிட வேண்டாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ஃபுல்லாகவே எல்லாமே கருகி போயிடும். அப்புறம் கேசரியில் டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. இப்போ நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இது அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம ஷிஃப்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதே நெய்யில் ஒரு கப்பு அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை, எந்த ரவைனாலும் வறுத்துட்டு நம்ம செய்யணும். இப்போ அடுப்பை வந்து நார்மல் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நார்மல் ஃப்ளேமில் இருக்கட்டும் அடுப்பு. பாருங்கள், ரவை வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் இது கூட நம்ம எந்த கப்பால் ரவை எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு ஒயிட் சுகர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். அடுத்தது இது கூட நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். ஒரு கப் ரவைக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து நல்லா சூடாக இருக்கணும். இன்னொரு அடுப்பில் நல்லா தண்ணி சூடு பண்ணிவிட்டு அதை நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் எடுத்து ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். அடுப்பு வந்து நார்மல் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டே இருந்தீங்கன்னா நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் ரவை உறிஞ்சிட்டு நல்லா வெந்து வரும். இந்த சமயத்தில் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே மூடி போட்டுருங்க. மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. ரவை நல்லா வெந்திருக்கு பாருங்கள். கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். அடுத்தது இது கூட ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி எல்லோ ஃபுட் கலர் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன்.
ஃபுட் கலர் சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். ஃபுட் கலர் வந்து இந்த அளவுக்கு உங்களுக்கு சேர்க்குறதுக்கு விருப்பம் இல்லைனா நீங்கள் கொஞ்சமாக கூட சேர்த்துக்கோங்க. இல்லை வந்து வேறு கலர் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்தது இது கூட ஒரு பிஞ்சு அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஃபுட் கலர் வந்து ஏன்னா இந்த அளவுக்கு சேர்த்துருக்காங்க அப்படின்னு நினைக்காதீங்க. வீடியோவில் பார்க்குறதுக்கு தான் கலர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்க மாதிரி இருந்துச்சு. பட் நேரில் பார்க்கும்போது இந்த அளவுக்கு கலர் இல்லை, நார்மல் கலராக தான் இருந்தது. அடுத்தது ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்தது இது கூட நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற பாதாம், முந்திரி பருப்பு, கிஸ்மிஸை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மறுபடியும் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். அடுத்தது மூடி போட்டு மூடி ஒரு டூ மினிட்ஸ் வரைக்கும் அப்படியே வெயிட் பண்ணுங்கள். டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான கேசரி நமக்கு தயாராகிடுச்சு. இந்த ரெசிபிஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி போட்டோ வீடியோஸ் எல்லாமே கீழே ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, வேணும்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி சந்திக்கலாம். Thank you, bye.